உங்களுக்கு நன்றாகத்தையும் சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழகம் போட்டியிட்டு ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு என்று தேனி நாடாளுமன்றத்தான் வெற்றி பெற்றது அது கூட திரு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய எரிச்சலை தந்தது நான் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற ரவீந்திரநாத்தையும் என் மருமகனையும் அழைத்து கொண்டு திரு எடப்பாடி பழனிசாமி சென்று வாழ்த்து பெறுவதற்காக ஆசிபிற்கு அழைத்து சென்றேன் அவர்கள் இருவருமே ரவீந்திரநாத்தும் என்னுடைய கூட அவர் காலில் வந்து வணங்குகின்ற ஒரு வார்த்தை கூட வாழ்த்துக்கள் என்று சொல்லவில்லை சொல்லல அமைதியா இருக்கார் அவருடைய முகமையை மாறி என்ன இப்படி ஒரு பெருந்தன்மை இல்லாதவராக இருக்கிறார் அதையும் நான் சகித்தி கொண்டேன் கட்சி நன்றாக இருக்கின்றும் அதன் மூலம் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது முதல் தர்மய திட்டத்தில் ஒன்று சேர்ந்த பிறகு பன்னீர்செல்வத்தை எந்த வகையிலெல்லாம் நாம் அரசியல் ரீதியாக அடக்கி ஓடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் செயல்பற்றார் ஒழிய அனைத்து இந்திய அண்ணாதரம் இருக்கிற கழகத்தை பற்றி அவர் இல்லை செயல்படவும் செயல்படவில்லை